திருச்சி மாநகர் வாழ்க்கையை பற்றி கேட்டு வந்தது. வாப்பா, என்னடா வாழ்க்கை? வேலையா? கல்யாணம் முடித்து மனவேதனை அடைகிறேன் என்று கேட்டு வந்தது யார்? கால். பக்கத்துல வாங்க. உருட்டு புரட்டு நிறைய பேசியிருக்க வீட்டுல, இப்பதான் ஒரு உண்மையான நிலைக்கு வந்திருக்க. என்ன வேற என்ன வேணும் உனக்கு? வேற இந்தா, இந்த வருத்தம் அதில் எனக்கு வெற்றி கிடைக்கும். அரசு உன்னை அங்கீகரிக்கிறது. சென்று வா, வென்று வா, ஆனந்தத்துடன் வா. மொத மாத சம்பளத்தை தர்மத்துக்கு கொண்டு வந்து கொடு. போயிட்டு வா. நான் தான் சொன்னேன் உருட்டு புரட்டு இருக்குன்னு, மாத்திருவோம் போ. கருப்பசாமிக்கு கடன்பட்டு வாழுகிற கருப்பசாமி, அதுல எங்களுக்கு வெற்றியை கொடுன்னு ஒரு பெண்ணடியால் தன் குடும்பத்தோடு கேட்க வந்திருக்கிறார். என்னப்பா வேணும்? எந்த ஊர் அந்த பொம்பளைக்கு? கடன்பட்டு மனவேதனையும் வயிறு சம்பந்தமான வலி வேதனையும் வீட்டுக்குள்ள இருக்கும். இருக்கா? அதுக்கு எதுவும் மருந்து கிடக்குமோன்னு நினைச்சா அதெல்லாம் தப்பு. அதனால உங்க கடனை தீர்த்து லட்சுமி கடாட்சத்தை உருவாக்கி தரேன். வேற என்னடா வேணும்?
இது மாதிரி சாமி பொருள் ஒன்று சாமி இருக்கு.
அந்த சாமியை வச்சு அந்த பொருளை எடுத்துருக்க வேண்டியதானப்பா. அந்த பொருள் உன் வீடு வந்து சேரும். சொந்தத்திலே போயிடுதுடா, சொந்தத்திலே போயிடுது.
ஏன் சாமி சாமியை கட்டிட்டு
சாமியை கட்டினது உண்மை, அவுத்து தரேன். நல்லா இருக்கும். வாங்க வாப்பா. பச்சை கருப்பசாமிக்கு என்னடா வேணும் உனக்கு? கண்ணை மூடு பார்ப்போம். தைப்பூசத்துக்கு பிறகு ஒரு சொத்து விலையாகும். அதுல இந்த கனியை கொண்டு போடு. நீ நினைக்கிற விலை கிடைக்கும், வெற்றியும் நடக்கும். சென்று வா. இந்தா. அடுத்த உத்தரவு திருப்பூர்.
அவங்கள அனுப்பிடு தம்பி.
அடுத்து தமிழ்நாட்டிலிருந்து கேரளாவில் போய் வெள்ளி தொழில் பார்ப்பவன் யாரடா நீ தர? உட்கார், உன்னை அழைக்கிறேன்.
தூங்காத கண்ணென்று ஒன்று, துடிக்கின்ற மனமென்று ஒன்று.
மூணு வருஷமா இருந்து.
நீ அழுதனா நம்மளால ஒண்ணும் சொல்ல முடியாது. வாயை மூடு. ஆடி அமாவாசைக்குள் இந்த கண்ணில் இருக்கக்கூடிய நரம்பு வலிமையாகி மெல்ல பார்வை நிழல் போல் தோன்றும். பார்வையை கொடுப்போம். இன்னையிலிருந்தே ஒளி தொடங்க ஆரம்பிச்சிடும். இந்த வெற்றி உண்டு. கரூர் சாமி, ஒரு தொழிலை ஆரம்பிச்சேன். அந்த தொழில நான் நிம்மதி அடைய முடியல, மன கஷ்டம் அடைஞ்சுக்கிட்டு இருக்கோம்னு திருப்பூர்ல இருந்து ஒருத்தன் கேட்டு வந்திருக்கான். வாங்க, என்ன தொழில் ஆரம்பிச்சிருக்கிறேன்? யாரெல்லாம் வந்திருக்கிறேன்? காலை விட்டு வாங்கோ. கம்பெனி சம்பந்தமாக தொழிலில் தடையும் பணம் சட்டம் சொந்தமாக குழப்பம் அடைந்து வந்தது யார்? கம்பெனி வச்சு பணம் தடைகளும் சட்டம் சொந்தமான குறைகளும் உள்ளது யார்? கம்பெனி வச்சிருக்கீங்களா? என்ன கம்பெனி வச்சிருக்கிறேன்? வாங்கோ அப்படி நின்றுருக்காங்கோ. உன்னுடைய கட்டுமனைக்கு போய் பார்த்தேன். கருப்பராயம்னு ஒரு சாமி வாராரு, எங்க இருக்கிறார்? குப்பண்ணம்னு ஒரு சாமி கோப்பட்டுக்குள்ள இருக்காரு, அவர் எங்க இருக்கிறார்? உலகத்துல இவன் குப்பண்ணன், இவன் குடும்பத்துல என்ன இவனுக்கு தெய்வ மகனாக பிறந்திருக்கிறார். இவன் மூலமாக உனக்கு பல்லாயிரம் கோடிகள் கிடைக்கக்கூடிய பாக்கியம் உண்டு. கால் உழுத்துவா. இப்ப நடத்துற தொழில கடன்களும் மனவேதனையும் இருக்கு. வண்டிகள் நம்மகிட்ட இருக்குமா இழந்துருவோமாங்கிற ஒரு பயம் உன் உள்ளத்தில் ஓடுகிறது. அந்த நிலைகளிலிருந்து மாற்றி உன் வண்டியை ஓங்காரமா ஓட வைக்கிறேன். எந்த தடையும் இல்லாமல் வருமானத்தை தாரேன். வெற்றி உண்டு.
அம்மா படுத்துட்டா. கை கால் வராம இருக்கான்னு சொல்லு.
அடுத்த உத்தரவுல உங்க அம்மாவை சரி பண்ணி தாரேன். இப்போ உனக்கு அலுவலகம் தர வேண்டும். இந்தா வெற்றி உண்டு. நல்லா இருப்பாங்க, சந்தோஷமா. கம்பெனி ஆ ஆ குப்பண்ணா ஓ என்னன்னா குப்பண்ணா. அண்ணாச்சி வணக்கம், நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கும்.
என்ன வேணும் உங்களுக்கு?
சொல்லலாம்.
சாமி ஒன்றும் வருமானம் இல்லை, ரொம்ப சிரமப்படுறோம்.
ஆமா, அதான் சொன்னேன், கம்பெனி வச்சு சட்டப்படி இடைஞ்சல் இருக்குன்னு சொன்னேனே.
ம், இடம்
பேருந்துகள் ஓடுவதற்கு லைசன்ஸ் எல்லாம் சரியா இருக்கிறதா?
அதெல்லாம் வேணாம் சாமி, இடத்துல தான் பிரச்சனை.
உங்க இடத்துல என்ன ப்ராப்ளம்?
கேஸு கோர்ட்டுன்னு போயிடுதுங்க.
சட்டப்படி பிரச்சனை இருக்கு.
நம்ம இடம்தான்.
சரிதானா?
ம் ஆமாங்க.
காலில் விழுந்துட்டு வாங்க, ஆடிச்சிருவோம். ஓகே. ஓ, இந்த பேருந்துகள் மீண்டும் உன்னை நாடும் ஓடும். இடத்துல இருக்கக்கூடிய பிரச்சனையை தீர்த்து பல கோடிகள் சம்பாத்தியம் பண்ண வச்சு தாரேன். வெற்றி உண்டு. பௌர்ணமிக்கு முன்னால் என்னை வந்து பார்க்க ஆனந்தம் அடைக. இந்தா செல்வாக்கார மகனை. மகன் சம்பந்தமாக கேள்வி கேட்டு வந்தது யார்? மகன் இன் ஆம்பளப்பே சம்பந்தமாக கேள்வி கேட்டு வந்தது யார்? வரலாம். என்ன வேணும் பையனுக்கு? இல்லையா? பையன் என்ன செய்தான்? பையன் என்ன பண்றான்?
ஐடியில் வேலை.
பக்கத்துல வாங்கோ, கண்ணை மூடி உட்காருங்கோ. கும்பகம், மாசி, பங்குனி, சித்திரை. சித்திரை இருபதாம் தேதிக்கு மேல் அற்புதமான திருமண ஓலையை எழுதலாம். அந்த பாக்கியத்தை தருகிறேன். அவனை போல் ஈக்குவலா படித்த ஒரு பெண்மணியே கிடைப்பாள். செல்வ சிறப்பும் நடக்கும், வெற்றியும் கிடைக்கும்.
வியாபாரம் பஞ்சத்தை வாங்கி வச்சிருக்கேன், இன்னும் விற்க முடியல.
இதோ வித்தாச்சு, வரலாம், சென்று வருக. கருப்பசாமிக்கு அப்படியா? பொம்பளை பிள்ளை கல்யாணம் சம்பந்தமா கேட்டு வந்தது யார்? வருக வருக, வாங்க. யாருமா நீ? யாரெல்லாம் வந்திருக்கிறேன்? முன்னால வாங்க. நீ இயலாத பெண்மணியா? வாங்க. என்ன பொம்பளை பிள்ளைக்கு என்ன விஷயம்?
முப்பது வருஷம் ஆச்சு முடியாது, முப்பது வருஷம் ஆகும். எதை சொன்னாலும் தட்டி விட்டுட்டே இருக்காங்க.
காலம். இப்ப பிள்ளைக்கு என்னப்பா செய்யணும்?
திருமணம் வரும்
கண்ணை மூடு. அவ மனத்தில் இருக்கக்கூடிய அறியாமையை விளக்கியாச்சு. இந்த தை மாதத்துல இருந்து கல்யாணத்தை பேசி எல்லாம் வெற்றியா நடக்கும். சந்தோஷமா இருக்கும். போ, வாமாங்க.
பையனை.
என்ன வேண்டும் உங்களுக்கு?
ஆப்ரேஷன் பண்ணலான்ட்டு இருக்கேன்.
குழந்தை வந்தால் கால் வில்லேஜ்.
குழந்தை பிறந்த பிடிச்சி கால் முடியல. அது ரொம்ப ரொம்ப சிரமம்.
உன் பேர் என்ன?
Priyadarshini, Nandagopal, Krishnaveni,
உங்க அப்பன் பேர் என்ன? உங்க அம்மா பேர் என்ன? என்ன படிச்சிருக்கிற?
twelfth.
நம்முடைய பச்சவாதம் என்னும் நோயால் நரம்பியல் பிடி வந்து இயலாத நிலை ஏற்பட்டது. இதை நடக்க வச்சு செம்மையாக்கிறலாம். அறுவை சிகிச்சை வேண்டாம், தூய மருத்துவத்தால் குணமாக்குவோம். ஓகே, இந்தா வெற்றி அடைவாய். தம்பி வா,
கடன் பிரச்சனையும்
கடத்தை தீர்த்து தாரேன், தொழிலை நல்லா நடத்தி தாரேன். இந்தா புண்ணியமாயிடா வாங்க. பிள்ளைக்கு வயசு எத்தனை?
ரெண்டு வயசு ஆகுது.
மூணே கால் வயசுல நல்லா நடந்துருவான். படிப்படியா நடை தோன்றியது, வெற்றி அடையும். போங்க வாப்பா. வெள்ளி வியாபாரம் திருப்பூர் உத்தரவு முடிஞ்சு போச்சு. கால் வந்துட்டு வா. உன்னுடைய தொழிலை போய் பார்த்தேன். ஏகப்பட்ட பண நஷ்டமும் சில பேர்களை நம்பி பணத்தை கொடுத்து ஏமாந்த நிலைகளும் அடைந்திருக்கிறாய். இந்த பணத்தெல்லாம் வர வைக்கணும், உன் தொழிலையும் நல்லா ஆக்கணும். வேற என்னடா வேணும்?
நல்லபடியாக வரணும், வியாபாரம்.
கால் வந்துட்டு வா. நீ தங்கியிருந்த இடத்துல இதுக்கு முன்னால ஒரு மர்டர் நடந்திருக்குன்னு கேள்விப்பட்டியா? ஒரு கொலை நடந்திருக்கடா அந்த ஏரியாவில். உனக்கு அதுல சம்மந்தம் இல்லை, தெரியப்படுத்துறேன். எந்த ஆபத்தும் இல்லாம காப்பாத்தி உன் பணத்தை வாங்கி தாரேன், தொழிலையும் தாரேன், வெற்றி அடையும். கருப்பசாமிக்கு திருநெல்வேலி
திருநெல்வேலி பக்கம் திருநெல்வேலி.
காலை விட்டுவாமா. திருநெல்வேலி மேலப்பாளையம் யாரும் இருக்கீங்களா? தூத்துக்குடி தெருவில் இல்லை. உன் வீட்டை வித்து தந்தா போதுமா? வீட்டை வித்து தாரேன், பொண்ணு நீயும் மண்டையடி கொண்டையடி சண்டை போட்டு அலைவீங்கள. கால் வந்துட்டு வா. வா பக்கத்துல.
இந்தா விலையாகும்.
என்ன
உன் பொண்ணும் புனித வாழ்க்கையை பெறுவாள். சென்று வா.
எனக்கு இந்த சைடில் பூரா வலி இருக்கு.
அது மெல்ல மெல்ல தான் சரியாகும். வாப்பா கால் ஒன்றாடா தம்பி. பெரிய தொடலையப்பா நாற்பது நாளாகும் அம்மா. சிவலப்பெரி இருக்கியா? சொல்ல மாட்டேன் கும்பிட்டிய. எதுக்கு போனே?
நாங்கள் டிரைவிங் பண்ணும்போது அப்படி
சரி, இப்போ உனக்கு என்ன வேணும்?
ஒரு கடன் வாங்கி கொடுத்தா
குழுவில இருந்து வாங்கி கொடுத்தியா? எவ்வளவு கொடுத்துருக்கிறேன்? ஒன்றரை லட்சம். இப்போ அவங்கெல்லாம் போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்களே, அந்த பணம் உனக்கு கிடைக்கும். கடனை தீர்த்து தாரேன். வெற்றி. ஒரு சக்தி உன்னை வந்து தொட்டு ஆடுது, அதை நிறுத்திடுறேன். பௌர்ணமிக்கு வா. இந்தாடா, கடன் படாம காப்பாத்துறேன். போயிட்டு வாடா. இந்த கனி வாங்கிக்க. கடலூர். ஐயோ ஐயோ, கணவன் மனைவி வாங்க. என்ன வேணும்? உடம்புல அங்கனங்கன சின்ன சின்ன வீக்கம் எடுக்கிறது மாதிரி வலிக்கும், நீர் இறங்குது ஓயாம. ஆமா, அது மதுமேகமா வாத நீரா? வாத நீர். முடக்கத்தான் கசாயத்தை தொடர்ந்து குடிச்சு வந்தா அந்த நோய் தீரும். கால் வந்துட்டுவாங்க. தூத்துக்குடியா? ஓ சரி. கையில் என்ன? நோய் இல்லாம வாழ வைக்க தாரேன், கடன் படாம காப்பாத்தி தரேன். வேற என்ன வேணும்?
என் மகன் என்னை வீட்டு விட்டு முடுக்குறான்.
அந்த மகனை அடக்கி தரணுமா?
இல்லை, என் வீட்டு இல்லை, என் வீட்டு மேலே கேஸ் போட்டிருக்கான். என் வீட்டை விட மாட்டேன்றான்.
எல்லாம் பொம்பளையால வர்றது தானே.
நீ
அவன் மனத்தை நிறுத்தி தரேன். ஆறு மாதம் பொறுமையா இரு. இந்தா பக்கத்துல வா. திருநீர் எப்படி பூசுறது? இந்தா மகளே, நோயற்ற வாழ்வோடு வாழ்வாய். ஒரு பையில படிச்சு அரசு உத்தியோகத்துக்கு போகண்டா, வெற்றி ஆகி தரேன். இந்தா அடுத்த உத்தரவுல அவனை பத்தி பேசுவோம். கடலூர் திருமணம் சம்பந்தமா கேள்வி கேட்டு வந்தது யார்?
பொண்ணுக்கு கொள்ளு
அப்படியே அவ பேர் என்ன பேரு?
பத்மாவதி.
அங்காளம்மா வராள, எங்க இருக்கா?
பக்கத்துல
இருக்காளா? பெரிய ஆய் வராள, எங்க இருக்கா? இருக்காளா? கோழியை பிடிச்சி கடிக்காங்களே, இருக்காங்களா? கால் உருட்டுவா.
இன்னும் குழந்தை வேணும் ஐயா. அது ரொம்ப கட்டியா.
இந்தாமா, உன்னுடைய பிள்ளைகளுடைய வயித்தை பார்த்தேன். சில சமயத்துல வீக்கம் ஏற்பட்டு மனவேதனைப்படுகிறார். அதுல நோய் இல்லாமல் ஆக்கி பொம்பளை பிள்ளை கிடைக்கும். மகமாரின்னு பேர் வை, வெற்றி உண்டு. கால் வந்துட்டோம்.
எப்படி ஆகுமா?
சிவகங்கையில் அப்படியே பேசியாச்சே. சிவகங்கை அப்படியே கூப்பிட்டோம்ல, கூப்பிட்டாச்சு. சொல்லுமா, என்னம்மா வேணும்? என்ன சண்டை?
பையன் குடிச்சிக்கிட்டு வீட்டில் இருக்க விட மாட்டாங்க.
ம்,
பொண்டாட்டியும் இருக்க மாட்டேங்கிறா.
நான் சொல்றேன் கேளு. மூணு மாதத்துக்கு உன் பையனுக்கு நேரங்கள் சரி கிடையாது. கீழே விழுந்து ஒரு பக்கத்து முட்டை உடைச்சிருவான். அதுக்கு பிறகுதான் பையன் திருந்துவான். அதனால மூணு முறை என்னை வந்து பார், உன் மகனை திருத்திருந்தேன்.
ரெண்டாவது தடவை சாமி, ரெண்டாவது தடவை சொல்றேன்.
இன்னையிலிருந்து மூணு முறை வா, வெற்றி ஆக்கி தாரேன், ஜெயிச்சு தாரேன், பிள்ளைய காப்பாற்று. கர்மசாமிக்கு கர்மசாமிக்கு பொம்பளை பிள்ளைய பத்தி கேட்டு வந்தது யாரு?
அருவா.
பொம்பளை பிள்ளைய பத்தி கேட்டு வந்தது யாரு? கடலூர். கடலூர் உத்தரவு முடிஞ்சது. ஐ ஃபைசில் ஓகே. தூத்துக்குடி, தூத்துக்குடி
தூத்துக்குடி வந்தாலும் தூத்துக்குடி
வாப்பா, காலில் விட்டு வா.
சங்கைக்கு வெளியே நின்று அவ்வளவுதான் அருவாக்கு ஓரம்.
தூத்துக்குடி எந்த இடம்? தாளமுத்து நகர். பயப்படக்கூடிய இடமா இருக்கு. என்ன வேணும்? என்னடா வேணும்? அப்படியா? வேற யாரும் வேண்டாம்ல? உங்களுக்கு என்ன வேணும்? அவளை கொண்டு வந்து சேர்க்கணும். இதெல்லாம் முதல்ல புத்தி இல்லாமல் போயிடுது. சரி, காலில் விட்டுவாங்க. நல்லா கேட்காமல கேட்க.
உன் மனைவியுடைய மனது மாற்றப்பட்டதா இயற்கையான பேர்காலா அப்படி என்ற ஒரு சின்ன ஐயப்பாடு. இயற்கையிலே தான் அவன் கோவிச்சுட்டு போனான். அவன் மனசை மாத்தி குடும்பத்தை ஒண்ணு சேர்த்தா போதுமா? இந்தா வெற்றியோடு கொண்டு வரேன். அப்படி ஜெயிச்சுட்டான். ஒரு மாதத்துக்குள்ள வந்துருவான். அப்படி சந்தோஷமா இருக்கப்பா. போயிட்டாங்க.
மகா இவரோட சேர்ந்து மகா இவரோட சேர்ந்து வாங்க.
காலைல வந்துட்டு வாப்பா பெண்ணடியாளே.
அப்படி போயிருங்க, அப்படி போயிருங்க.
இந்த கனி என்ன பண்ண?
வீட்டில் வச்சு சாமி கும்பிடுறது யாரு? மாமன். உங்க பொண்ணை தான் உனக்கு கட்டி கொடுத்தேன். உட்காருமா.
எதுவுமே நிம்மதி இல்லை.
போலீஸுக்கு எது எதுவும் இருக்கா?
அது நடந்துட்டு
என்னைக்கு முடிய போகுது அது?
தெரியல.
காலை விட்டுவா.
கொண்டாட்டம் வச்சு நிம்மதியே இல்லை.
உன்னுடைய வாழ்க்கையில் தேவையில்லாத வார்த்தைகளும் ஒழுக்கம் சம்பந்தமான குறைபாடான செயல் தொழிலும் வேதனையை கொடுக்கும். ஆனா நீ எந்த தவறும் செய்யாத ஒரு பெண்மணி. உன் மீது சாட்டப்பட்ட குற்றங்கள் பல. உண்மையா இல்லையா?
ஆமா,
அதனால உன்னை நிரபராதி என்பதை நிரூபித்து உன்னுடைய வாழ்க்கை நிம்மதியும் அமைதியும் தந்தா போதுங்களா? வேற என்ன வேணும்?
என் வீட்டுல குடிச்சிட்டு நிம்மதி இல்லாம வீட்டுல அலங்கோலப்படுத்துறாங்க.
அவன் மனசு மாறும், வெற்றியாக்கி தரேன் உனக்கு.
ஐயா, வெளியில கொடுத்த பணம் வராம.
அடுத்த உத்தரவுல பணத்தை பத்தி பேச. என்னண்ணே? அடுத்து உனக்கு தூத்துக்குடியா குறும்பூரா? குறும்பூர். கால் வந்துட்டு வா. திருமுருகன் செல்லும் இடம் குறும்பூர். திருச்செந்தூர் வழியில இருக்கு குறும்பூர். அதானே? கொஞ்ச நேரம் அமைதியா கண்ண முடுப்பா. உள்ள நரம்பு வந்து நஞ்சிருக்கு. அதனால பார்வைக்கு உரிய சக்தியை அது இழந்து விட்டன. அந்த நரம்பு வளர்ச்சி அடையுமா? பார்வை கிடைக்குமா? நமக்கு ஒரு வாழ்வு துணை கிடைக்குமா? இப்படித்தான் இருப்போமான்னு ஒரு சின்ன எண்ணம். புரியுதா? வாழ்க்கை துணை கிடைக்கும். ஒளியை பற்றி அடுத்த உத்தரவில் பேசுவோம்.
கொஞ்சம் இடம் பிரச்சனை இருக்கு. இடம்
அதை முடிச்சு தார நீ ஜெயிச்சிருவ.
இடம் அளந்தா நம்மளுக்கு வந்துருமா? அந்த
வந்துரும். போயிட்டு வா.
சார் எப்போ வரணும்?
எப்பொழுதெல்லாம் நினைக்கிறாயோ அப்பொழுதெல்லாம் வரலாமப்பா.
ஒரு கனி
கருப்பசாமிக்கு
அரோகரா. சொன்னாலும் மட்டும் உள்ள வாங்கணும்.
கனியை பூஜையில வச்சு கும்பிடணும்.
என்னென்ன வேணும்? கண்ணை மூடுங்க. அப்படியா? வேண்டாம்னு சொல்லவா? ரெண்டு முறை என்னைய பார்க்க வாப்பா, உன் பணத்தை பற்றி அடுத்து பேசுவோம். என்ன வாங்கிக்கோ. ஏன் அப்படி சொல்கிறோம்னா, எஃப்ஐஆர் போடக்கூடிய ஒரு சின்ன சூழ்நிலை இருக்குது. அதில் உன்னை லாக்காகாமல் நான் காப்பாற்றணும். புரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன்.